இன்னைக்கு கிளினிக்கு ரெண்டாவது படிக்கிற ஒரு குழந்தைய கூட்டிட்டு ஒரு அம்மா என்கிட்ட வந்திருந்தாங்க. அவங்களோட பெரிய கம்ப்ளைண்ட் என்னன்னா, டாக்டர் இவ வெயிட்டே அதிகமாக மாட்டேங்கிறா, சாப்பிட மாட்டேங்கிறா, ஸ்கூலுக்கு கொடுக்குற டிஃபன் பாக்ஸ் அப்படியே ரிட்டர்ன் எடுத்துட்டு வந்துடுறா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் உங்களுக்கு இருக்குன்னா ஒரு 5 டிப்ஸ் சொல்ற, கவனமா கேட்டுக்கோங்க. ரொம்ப முக்கியமா இதை பிராக்டிஸ்ல எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்க குழந்தைங்க சாப்பாடை ரொம்ப விரும்பி சாப்பிட ஆரம்பிடுவாங்க. மொதல் விஷயம், அவங்களுக்கு நிறைய ஸ்நாக்ஸ் அள்ளி அள்ளி கொடுக்கறத ஸ்டாப் பண்ணுங்க. வீட்டுல முதல்ல நீங்க மிக்சர், முறுக்கு, பிஸ்கட், பிரெட் இதெல்லாம் சாப்பிட்றீங்கன்னா அதை வந்து கொடுக்க கூடாது. அவங்களுக்கு ஃபுட்டு மேல ஒரு கிரேவிங்னஸ் இருக்கவே இருக்காது. ஒரு ஹெல்த்தி ஃபுட்டை வந்து சாப்பிடணுங்கிற ஆசையே இருக்காது. அவங்க கம்ப்ளீட்லி வந்து ஜங்க் ஃபுட்டுக்கு மாறிடுவாங்க. ஸோ அவங்களோட தாட் ப்ராசஸ் எல்லாமே நம்ம பசிச்சிச்சு அப்படின்னா பிஸ்கட் பாக்கெட் எடுத்து சாப்பிட்டுக்கலாம், இந்த மாதிரி இருக்கும். அதனால வீட்டில் ஸ்நாக்ஸு அப்படிங்கிறது நீங்கள் வந்து ஹெல்த்தியாக வச்சிருக்கணும். அதே போல் உங்கள் ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணால் நிறைய ஐஸ்கிரீம் இருக்கிறது, கோக் இருக்கிறது, இல்லை வந்து நிறைய கெமிக்கல் ஐட்டம் இருக்கிறது, கேக் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக தவிர்க்கணும். ஸ்நாக்ஸுங்கிறது நீங்கள் பேரண்ட்ஸ் வந்து சொல்லி கொடுக்கணும். இது வந்து ஸ்நாக்ஸ் டைமு. இப்போ வந்து நம்ம வந்து சுண்டல் சாப்பிட்லாம், வேர்க்கடலை சாப்பிட்லாம், இல்லை வந்து ஒரு சக்கரவள்ளி கிழங்கை வேக வச்சு சாப்பிடலாம், இல்லை சக்கரவள்ளி கிழங்குலேயே ஒரு கட்லெட் மாதிரி பண்ணி சாப்பிடலாம். இந்த மாதிரி அவங்கள எஜுகேட் பண்ணணும். அதே போல் ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னம்னா, நீங்கள் ஃபேமிலியோட ஃபுட்டை உட்கார்ந்து, நீங்கள் 4 பேர் இருக்கீங்க வீட்டில், அம்மா அப்பா குழந்தைங்க இருக்கீங்க, எத்தனை பேர் இருக்கீங்களோ எல்லாரும் ரவுண்டா கீழே உட்கார்ந்து தரையில உட்கார்ந்து இந்த சாப்பாடினுடைய பயன்களை பத்தி பேசிக்கிட்டே சாப்பிடுறது. அதே போல வந்து டெலிவிஷன்ஸ் இல்ல மொபைல் அதிகமா பார்க்காம ஃபுட்ல ஃபோக்கஸ் பண்ணி சாப்பிட வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி கண்டிப்பா 2 hours விளையாண்டுருக்காங்களா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப இருக்க காலகட்டத்துல இந்த சென்னை மெட்ரோ சிட்டி எல்லாம் இருக்கு இல்லையா, வீட்டுக்குள்ளேயே குழந்தைங்களை வச்சுக்கிறாங்க, வெயில்ல வந்து எக்ஸ்போஷர் ஆக மாட்டேங்கிறாங்க, குழந்தைங்க வந்து டயர்ட் ஆக மாட்டேங்கிறாங்க. அதனால அவங்களுக்கு எப்படி சாப்பிடணுங்கிற ஒரு டெம்டேஷன் வரும்னு சொல்லுங்க பார்க்கலாம். அதனால நல்லா ஆடி ஓடி கிரவுண்ட்ல நல்லா விளாண்டு அதுக்கப்புறம் சாப்பிட வச்சீங்கன்னா குழந்தைங்களுக்கு கண்டிப்பா பசி எடுக்கும், சாப்பிடவும் செய்வாங்க. அதுக்கு அடுத்ததா இந்த 3 விஷயத்த ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா, நாலாவது விஷயம் நீங்க பண்ண வேண்டியது, நீங்க என்ன சாப்பாடு கொடுக்குறீங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு வந்து நான் வந்து வீட்டில் வந்து ஹார்ஸ் கிராம் கொடுத்தேன். அப்ப ஹார்ஸ் கிராம் கொடுக்கும் போது இந்த கொள்ளு நல்லதுன்னு நமக்கெல்லாம் தெரியும். அந்த ஏன் நல்லது அப்படிங்கிறத குழந்தைங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். இந்த ஹார்ஸ் கிராம்னு ஏன் பேர் வந்துச்சு தெரியுமாடா தம்பி? குதிரை அளவுக்கு நம்மளால வேகமா ஓட முடியும், அந்த அளவுக்கு இதுல புரோட்டீன் அதிகமா இருக்கு, அதனாலதான் ஹார்ஸ்க்கு வந்து இந்த ஃபுட்டை கொடுப்பாங்க, ஹார்ஸ் கிராம்னு பேரே வந்துச்சு அப்படின்னு சொல்லும் போது அந்த குழந்தையினோட மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆகுறது என்னன்னா, நான் வேகமா ஓடணும், நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்கா அவங்க மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆகும். ஸோ நீங்க கொடுக்குற ஒரு ஒரு ஃபுட்டையும் வந்து அதனுடைய நியூட்ரிஷன் வேல்யூ எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பா எக்ஸ்பிளைன் பண்ணணும். நிறைய பேரண்ட்ஸ் வீட்டில் நான் மாதுளை பழமே நான் சாப்பிட மாட்டேங்க, என் குழந்தைக்கு கொடுக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல பேரண்ட்ஸ் ஆகிய நீங்க சாப்பிட்றீங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். நம்ம சாப்பிட்டு பழகும் போது தான் குழந்தைங்களும் நம்ம கூட சேர்ந்து சாப்பிடுவாங்க அப்படிங்கிறத கண்டிப்பா நீங்க ஞாபகத்துல வச்சுக்கணும். அதே போல திரும்ப திரும்ப அஞ்சாவதா ஒரு விஷயம், ஒரே ஃபுட்டை ரொட்டீனா, இட்லினா இட்லி, தோசைனா டெய்லியும் தோசை, இந்த மாதிரி பழக்கத்தை வந்து கண்டிப்பா மாத்திக்கணும். ஒரு நாள் கம்பு கொடுக்கறது, ஒரு நாள் சோளம் கொடுக்கறது, ஒரு நாள் கேழ்வரகு கொடுக்கறது, இந்த மாதிரி ஒரு ஒரு ஃபுட்டையும் அதனோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வெரைட்டியா செஞ்சு கொடுத்து ஆயில் அதிகமா இல்லாம தேவையில்லாம கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணாம அதனோட ஹெல்த் பெனிஃபிட்ஸை புரிய வச்சு கொடுக்கும்போது கண்டிப்பா குழந்தைங்க வந்து ஃபுட்டை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. Thank you so